எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Prithviraj. Welcome to VERANDA RACE. எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா? எல்லாரும் ஸ்பீடாக மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து நம்மளோட வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட VERANDA RACE speedo speedo ready start பண்ணலாமா? ஓகே. ஸோ உங்களுக்கான டெஸ்ட்டை டிஸ்பிளே பண்றேன். கொஸ்டின்ஸை இதே பேரோட எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது blood relation. Audio video clear தானே எல்லாருக்கும்? ஆடியோ மற்றும் வீடியோ கிளியர்? ஓகே. ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒரு பிளட் ரிலேஷன்ல இருந்து ஸ்பீடா எல்லாரும் ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஸோ நான் அப்படியே செக் பண்ணிக்கிறேன் ஆடியோ வீடியோ கிளியரான. ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருங்க எல்லாரும். ஒரே ஒரு நிமிஷம். எக்கோ அடிக்குதா? ஆக்சுவலா பக்கத்திலே வண்டிகள் ஓடிக்கொண்டு உள்ளது. ஒரே ஒரு நிமிஷம். இதுக்குதான் நமக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு. சரி, அதை இங்க யூஸ் பண்ணணும். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சு. ஓகே, ஸோ ஒரு ஹெட்செட். ஸோ இதை இங்க யூஸ் பண்ணணும். ஸோ ஆக்சுவலா நான் போட்டிருக்க நிறைய விஷயங்கள், சட்டை, ஆமா, ஹெட்செட், நான் ஏதாவது டிஃப்ரெண்டா காஸ்ட்லியா வச்சிருந்தாங்க அது கண்டிப்பா கிஃப்டா வந்திருக்கும். சரியா? ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த கிஃப்ட், இல்லாட்டி யாராவது எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த கிஃப்ட். ஒரே ஒரு நிமிஷம். ப்ளூடூத் ஆன்ல இருக்கா? ஓகே, அவ்வளவுதான். இப்போ கிளியரா கேட்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி? இல்லப்பா.
ஸோ இப்போ ஏதாவது ஆடியோ இஷ்யூ இருக்கா? அது கொஞ்சம் சொல்லுங்க. ரெடி? கிளியரா இருக்கா? வணக்கம் வணக்கம். ஸோ நிறைய பேர் எப்பவும் போல ரெகுலரா வந்திருக்கீங்க. ஸோ லைவ் ரெகுலரா பாருங்க, உங்களுக்கு ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இன்க்ரீஸ் ஆகும். Dakshayani, Soumi, Madhu. So option B அப்படிங்கிற ஆன்சரை போட்டிருக்கீங்க. ஸோ ஷவுமி தமிழ் இன்னைக்கு வந்து பேங்கிங்லேயும் வராங்க, ssc லேயும் வராங்க, ஸோ ரயில்வேக்கும் வராங்க. சரியா? எங்க வீடியோ போட்டாலும் வந்துடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு ஆஸ்பிரண்ட். ஓகே, கேக்குது இப்போ? கேட்கல. Okay, super. So introducing a boy, Sita said. Okay, Sita அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. He is the, ஒரு பையனை பார்த்து சீதாங்கிறவங்க சொல்றாங்க. ஓகே, he is the, அந்த boy. Okay, he is the son of, சன்னா இருக்காங்க யாருக்கு? Son of father of my paternal aunt. Okay, நல்லா கவனிச்சுக்கோங்க. Paternal uncle's daughter. Okay, அதாவது இந்த சீதாக்கு ஒரு பெட்டர்னல் அங்கிள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்டர்னல் அங்கிள் என்னது? அப்பா வழி அங்கிள். சரியா? அவங்களுடைய டாட்டர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய டாட்டர். ஓகே, சோ அவங்களுக்கு ஒரு டாட்டர் இருக்காங்க. சோ அவங்களுடைய ஃபாதருடைய சன்னு தான் யாரு? He is the son of father of my paternal uncle's daughter. Okay, என்னுடைய பெட்டர்னல் அங்கிளுடைய டாட்டர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃபாதருடைய சன் அப்படிங்கிறாங்க. சரியா? அவங்களுடைய ஃபாதருடைய சன் தான் யாரு? இந்த he. Okay, அவங்க அந்த டாட்டருடைய ஃபாதருடைய சன்னா யார் வருவா? திருப்பி அந்த பையன் தானே வருவாங்க. அது எழுதுவோமா? சோ ரொம்ப ஈஸி தான். ஓகே, நல்லா கவனிச்சுங்க. டாட்டருடைய அப்பாவுடைய சன். அப்ப எகைன் என்ன வருவாரு? அவருக்கு பையனா அந்த பையன் வருவார். ஓகே, கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? How boy is related to Sita. சீதாக்கு அந்த பாய் என்ன வேணும்? சரியா? என்ன வேணும்? கசின் தான் வேணும். So option B is the right answer. எல்லாருக்கும் இந்த ஆன்சர் வந்திருக்காப்பா? ஸோ பாக்குற எல்லாரும் ஒரு லைக் தட்டி விட்டுங்கப்பா. So option B is the right answer. உங்களுக்கான அடுத்த ஒரு கேள்வி. ஸோ ஆன்லைன் வெபினார் இருக்கு, பாப்பா போயிட்டு தான் இருக்கு. ஓகே, உங்களுக்கான செகண்ட் கொஸ்டின் ஸ்பீடா 30 செகண்டுக்குள்ள ஆன்சர் பண்ணுங்க.
சூப்பர், நிறைய பேர் ஆன்சர் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது கரெக்டா அப்படின்னு செக் பண்ணிடலாமா? ரெடி? யாரு? Okay, so first A is the brother of யாருக்கு? பிக்கு. அதுக்கடுத்து பி is sister of யாருக்கு? சிக்கு. சி is father of யாருக்கு? டிக்கு. D is related to A என்ன? டி ஏக்கு என்ன வேணும்? கண்டுபிடிக்க முடியுமா? டியோட ஜெண்டர் நமக்கு தெரியாது. அப்போ ஒண்ணு என்னவா இருக்கலாம், நெஃப்யூவா இருக்கலாம், நீஸா இருக்கலாம். அப்ப ஆன்சர் என்ன போடணும்? ஆப்ஷன் டி cannot be determined தான் நமக்கான ஆன்சரா போடணும். புரியுதா? ஈஸியா? ஆப்ஷன் ஏ கிடையாதுப்பா. C is the father of D. D என்ன ஜெண்டர் நமக்கு தெரியாதுல்ல. அப்ப ஆன்சர் தான் வரும்? cannot be determined தான் நமக்கான ஆன்சரா வரும். சூப்பர், லட்சாயினி வேற மாதிரி. சூப்பர் சூப்பர், நிறைய பேர் இதே ஆன்சர் தான் போடுறீங்க. எல்லாருமே சரியான விடை. உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி. சோ வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக்கை போட்டு விட்டுருங்கப்பா, மறந்துடாம. Speedo. Pointing to a photograph, Suresh அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க சொல்றாங்க, he is the only son of my only son of father of my wife. சரியா? என்னுடைய ஒய்ஃபுடைய ஃபாதருடைய ஒன்லி சன் தான் இவரு அப்படிங்கிறாங்க. என்னுடைய ஒய்ஃப் அவங்களுடைய ஃபாதர். சரியா? ஒய்ஃபுடைய ஃபாதர் என்னது? மாமனார் வேணும். அவங்களுடைய ஒன்லி சன். அப்போ ஒய்ஃபுடைய பிரதரா இருப்பாங்க. சரியா? சோ ஒய்ஃபுடைய பிரதர்னா இவருக்கு என்ன வேணும்? How is the man related, man in photograph related to Suresh? பார்த்தாலே தெரியுது, பிரதர் இன் லா தான் நமக்கான ஆன்சரா வரும். ஈஸியா? ஆன்சர் என்னப்பா? Brother in law. Sir demo class register பண்ணேன், பட் எனக்கு லிங்க் வரவே இல்லை. எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கப்பா வாட்ஸ்அப்ல, நான் லிங்கை ஷேர் பண்றேன். சரியா? ஸோ இல்லாட்டி இன்ஸ்டாகிராம், இதான் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஓகே, ஸோ இதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் லிங்க் அந்த கிளாஸ் போய்கிட்டு தான் இருக்கு. எனக்கு ஏன் இதை முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணல? ஓகே, ஸோ இதான் நம்மளோட இன்ஸ்டா ஐடி. இதுக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம உடனே வந்து லிங்க் அனுப்பிடுவோம். சரியா? நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டவங்க எல்லாருக்குமே அனுப்பிட்டேன். ஓகே, எனக்கும் லிங்க் வரல. ASMSD. So உடனே அனுப்பிடுறேன்ப்பா. சரியா? ஸோ லிங்க் அனுப்பிடுறேன். ஆக்சுவலாக பேங்கிங் லிங்க் தான் என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு பேங்கிங் வேணுமா ssc வேணுமா அதை சொல்லுங்க. பேங்கிங் லிங்க் தான் இப்போ என்கிட்ட இருக்கு. சரியா? ssc TNPSC வேணும்னா சப்போஸ் இந்த லைவ் கிளாஸ் முடிச்சுட்டு தான் நான் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நான் கவனிங்க, pointing to a man, Suresh said he is the only son of father of my wife. அந்த பர்சனுக்கு, சரியா? சுரேஷுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஒய்ஃபுடைய ஃபாதருடைய ஒன்லி சன் தான் யாரு? அந்த போட்டோகிராஃப்ல இருக்காங்க. சரியா? அப்ப அந்த பர்சன் வந்து சுரேஷ்க்கு என்ன வேணும்? கண்டிப்பா பிரதர் இல்லானே வேணும். Option B. So உங்களுக்கான நாலாவது கேள்வி, அதுக்கான 30 செகண்ட்ஸ். ஸ்பீடா. ssc. Okay, நான் ssc லிங்க் கேட்டு தான் அனுப்ப முடியும். சரியா? என்கிட்ட இல்ல, நான் கேட்டு வந்து உங்களுக்கு வாங்கி அனுப்புறேன். ஓகே, கிளியர்? அடுத்து போலாமா? பேங்கிங் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்புறேன். ASMSD ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் உடனே அனுப்பிடுறேன் உங்களுக்கு link. Okay, point to a photograph. Ram said, Ram என்ன சொல்றாரு? He is the only son of only daughter of my grandfather. நல்லா கவனிங்க. ராமுக்கு அந்த ஸ்பீக்கர் யாரு? ராம். ராமுக்கு ஒரே ஒரு கிராண்ட் ஃபாதர், ஒரு கிராண்ட் ஃபாதர் இருக்காங்க. அந்த கிராண்ட் ஃபாதருக்கு ஒரே ஒரு குழந்தை தானா? ஓகேயா, ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தையோட ஒரே ஒரு பையன் தான் யாரு? நம்ம ஆளு. ஒரே ஒரு பையன் இருக்காங்க. சரியா? ஓகே, ஒரே ஒரு நிமிஷம். இதை வச்சு என்ன கேட்குறாங்க? How is Ram related to the man in photograph? Determine. ஏன் cannot be determine நான் சொல்றேன். கிராண்ட் ஃபாதருடைய ஒன்லி டாட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு டாட்டர் தான், ஆனா இன்னொரு சன் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு டாட்டர் ஒரு சன். சரியா? கிளியர்? அந்த டாட்டருடைய, நல்லா கவனிங்க, இது முக்கியமான பாயிண்ட். ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. இப்படி போட்டு ராம் இங்க போட்டிருக்கலாம். சரியா? சோ அந்த பர்சன் ராமாவே இருக்க சான்ஸ் இருக்கு. ஓகே, he is the அப்படிங்கிறது ராமா டாட்டருடைய பையனா ராமாவே இருக்கலாம், ஹிம்செல்ஃபாவே இருக்கலாம். அப்படி இல்லாட்டி டாட்டருடைய பையனா வந்து வேற ஒரு பர்சன் இருக்கலாம். சரியா? இருந்து அவங்க ராம்க்கு என்ன வேணும்? கசின் இருக்க மாதிரி இருக்கலாம். சரியா? அவனு கசினா இருக்கலாம், இல்லாட்டி என்னவா இருக்கலாம், அந்த பர்சனாவே ராம் இருக்கலாம், இல்லாட்டி பிரதரா கூட இருக்க சான்ஸ் இருக்கு. சோ மூணு பாசிபிலிட்டி வரனால நமக்கு ஆன்சர் என்ன வரும்? கிராண்ட் டிட்டர்மினா நமக்கான ஆன்சரா இருக்கும். புரியுதா? கிளியர்? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி. தயாரா? ரெடி? ஸோ ஃபோர்த் கொஸ்டின் போட்டாச்சு, ஃபிஃப்த் கொஸ்டின் போலாம். உங்களுக்கான ஐந்தாவது கொஸ்டின். அதுக்கான 30 செகண்ட்ஸ். ஸ்பீடா ட்ரை பண்ணுங்க எல்லாரும். ஸோ நீங்க நிறைய பேர் வேற வந்திருக்கீங்களே, எப்படி 17 பேர். ஸோ எல்லாரும் ரெகுலரா லைவ் வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இம்ப்ரூவ் ஆகும். நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கத்துப்பீங்க. சரியா? மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேர் இருக்காங்க.
யாருக்கு? B. Okay, she is sister in law B.
அதுக்கடுத்து D is brother in law of A. D என்னவா இருக்காங்க? பிரதர் இன் லாவா இருக்காங்க. யாருக்கு? ஏக்கு. E is son of A. சரியா? இ என்னவா இருக்காங்க? சன்னா இருக்காங்க ஏக்கு. How D is related to C? D சிக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? ஆப்ஷன் ஏ, பிரதர் தான் வேணும். புரியுதா? ஸ்வேதா வணக்கம் வணக்கம், good evening. Send the link. Insta போட்டிருக்கேன், ஒரே ஒரு நிமிஷம், லிங்க் உடனே அனுப்புறேன். இல்லை இப்போ காணுமே, ஒரு ரெக்வஸ்ட் கிடக்கு, ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ சார், ஆக்சுவலா ஐடி என்னப்பா? ஹலோ சார், ரயில்வே கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க? அந்த ஐடியா இல்லாட்டி அனீஷ்னு ஒருத்தர். ஓகே, அனீஷ்னு நினைக்கிறேன். உடனே இருங்க அப்புறம் அனுப்புறேன். ஓகே, மத்தவங்க அடுத்த கொஸ்டின் ட்ரை பண்ணலாமா? ஆறாவது கொஸ்டின். ஸோ ஸ்பீடா ட்ரை பண்ணுங்க. சிக்ஸ்த் கொஸ்டின், ஃபயரா ஸ்பீடா. லிங்க் அனுப்பிட்டேன். Ready? So A and B are என்னது? பிரதர்ஸ். ஏ அண்ட் பியும் ரெண்டு பேருமே பிரதர்ஸ் தான். சரியா? அதுக்கு என்ன சொல்றாங்க? C B is the only, B has only son. பிக்கு ஒரே ஒரு சன் இருக்காங்க. சி is niece of யாருக்கு? ஏக்கு. சரியா? C is niece of A. D and C are married. Okay, டியும் C என்னது? ஓ, டி is mother of யாருக்கு? சிக்கு. சரியா? ஓகே, அடுத்த பாயிண்ட், ஏ அன்மேரிட். அப்ப யார் தான் மேரேஜ் பண்ணிருப்பாங்க? பி தான் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. So C is D is mother of, okay, D தான் என்னவா இருக்காங்க? மதரா இருக்காங்க. யாருக்கு? சிக்கு. ஓகே, சி is என்னது? நீஸ். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க? ஏ is unmarried சொல்லிட்டாங்க. லாஸ்ட் இருக்கக்கூடிய ரிமைனிங் லெட்டர் என்னவா இருக்கும்? ஈயா இருக்கும். சரியா? அப்ப இங்க தான் இ வரும். கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? How is E related to A? E ஏக்கு என்ன வேணும்? நெஃப்யூ தான் வேணும். So option C is the right answer. புரியுதா? ஈஸி, அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான ஒரு கேள்விதான். ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி, ஏழாவது கேள்வி. ஓகே ஆஷா, ஆக்சுவலா பேங்க் ஆன்சர் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. மது சூப்பர்.
ஸோ கொஸ்டின் நம்பர் போட்டு ஆன்சர் பண்ணுங்க. போன கொஸ்டின் நிறைய பேர் போட்டிருக்கீங்க. ASM, Madhumitha, A, Harikrishna, Netaji, Madhu, super, நிறைய பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. இந்த கேள்விக்கு செவன்த் கொஸ்டின், போன கொஸ்டின் வரைக்கும் தான் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன செக் பண்ணுவோமா? Pointing to a man in a photograph, Asha said. ஆஷான்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, சரியா? His mother's only daughter is my mother. Okay, என்னுடைய அம்மா. அதான் என்ன சொல்றாங்க, என்னுடைய அம்மா தான் his mother's only டாட்டரா. ஓகே, அந்த பர்சனுடைய, அந்த மேனோடைய மதர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு டாட்டர் இருக்காங்க. அந்த டாட்டர் தான் என்னது, என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆஷாவுடைய அம்மா. ஆனா அந்த இடத்துல ஆஷா வந்து நம்ம மேலா ஃபீமேலான்னு சொல்ல முடியாது. நேம் வச்சு என்ன கூடாது, மேலா ஃபீமேலா நம்ம சொல்ல கூடாது. சரியா? அந்த மேன் இங்க இருக்காங்க, மேனுடைய மதருடைய ஒன்லி டாட்டருடைய டாட்டர் என்னவா இருக்காங்க, ஆஷாவுக்கு அம்மாவா இருக்காங்க. இப்ப என்ன கேக்குறாங்க, how is the man related to Asha? So ஆஷாவுடைய அம்மாவுடைய பிரதர் தான் யாரு, அந்த மேன். அப்ப என்ன வேணும், பி மெட்டர்னல் அங்கிள் தான் வேணும். கிளியரா? Easy. So super. ASM, Soumi Tamil, Madhumitha, Harikrishna எல்லாரும் ரைட் ஆன்சர். உங்களுக்கான 8 கொஸ்டின் ஸ்பீடா ஆன்சர் பண்ணுங்க. ஸோ ரெகுலரா வாங்க எல்லாருமே, அப்பதான் ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இம்ப்ரூவ் ஆகும். குணாயஸ் ஃபாதர் ஆஃப் யாருக்கு, Divya. Divya asked how Dinesh is related to her. Divya என்ன சொல்றாங்க, தினேஷ் வந்து என்ன வேணும்னு கேக்குறாங்க. Okay, Dinesh, Divya, oh Divya is okay. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க, Guna told Dinesh is related to her in the way her mother, mother's sister's father. அதாவது திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யாவுடைய மதருடைய சிஸ்டருடைய ஃபாதர், ஃபாதருடைய ஃபாதர்ஸ் சன்ஸ் ஒய்ஃப்ஸ் சன், அதான் யாரு, தினேஷ் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ பார்த்தா என்ன தெரியுது, நல்லா கவனிங்க. சிப்லிங்ஸ் உடைய குழந்தைகள் தான் யாரு, திவ்யா அண்ட் தினேஷ். ரைட்டா? இது தினேஷ், இது திவ்யா. ஓகே, சோ அப்ப என்ன வேணும், கசின் தான் வேணும். ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சர். கிளியரா? ரெடி? உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி டிஸ்பிளே பண்றேன். இதே ஃபர்வர்ட் எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க.
பார்க்கலாமா? Okay, super. Pointing to a photograph, Latha said. சரியா, ஒரு போட்டோகிராஃபை பார்த்து லதா என்ன சொல்றாங்க? Said that the person in the photograph is the son of the sister of her brother's father's mother's son. Okay, ஒரு போட்டோகிராஃபை பார்த்து லதா சொல்றாங்க, the person in the photograph is the son of the sister, son of the sister of her brother's father's mother's son. ஒரே ஒரு நிமிஷம், ஏதோ மிஸ்டேக்கா? என்ன சொல்றாங்க? The person in the photograph is the son of the sister of her brothers, her brother. Okay, so அவங்களுடைய brother தான். Okay, her brother's father's mother's son. Okay, so இந்த இடத்துல how is the person related to Latha? அந்த person என்ன இருக்காங்க? அவங்க லதாக்கு என்ன வேணும்? லதா இங்கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறேன். லதா, ரைட்? ஸோ என்ன வேணும்? நெஃப்யூ தான் வேணும்னு நினைக்கிறேன். ஸோ ஆப்ஷன் சி ஆன்சர் என்னப்பா வருது? ஸ்பீடா. ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கேன்னா ஒரு ஓகே. ஸோ தச்சாயினி, ஹரிகிருஷ்ணா, சூப்பர், நிறைய பேர் ஆன்சர் பண்ணிருக்கீங்க. நைன்த் கொஸ்டினுக்கு answer option A, cousin cousin. நான் என்ன மிஸ்டேக் பண்ணிருக்கேன்? Latha said that the person in the photograph is the son of the sister of her brother's father. அவங்களுடைய பிரதருடைய ஃபாதருடைய மதருடைய சன்னுடைய சிஸ்டருடைய சன். ஓகே, தேங்க்யூப்பா. ஒரே நிமிஷம், இப்பதான் கவனிச்சேன், சின்ன மிஸ்டேக், மாத்தி எழுதிட்டேன் ஒரே ஒரு இடத்த மட்டும். இந்த பாயிண்ட்டுக்கு நெட்ட வராது. ஓகே, நல்லா கவனிங்க. ஹெர் அப்படின்னு எங்கிட்ட மென்ஷன் பண்ணிருக்காங்களா? Her brother's father's mother's son. லதாவுடைய பிரதருடைய ஃபாதருடைய மதருடைய சன்னுடைய சிஸ்டருடைய. ஓகே, அவங்களுடைய சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுடைய சன் தான் யாரு? அந்த போட்டோகிராஃப்ல இருக்கக்கூடிய பர்சன். அப்ப என்ன வேணும்? கசின் தான் வேணும். சரி, ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சரா இருக்கும். புரியுதா? ஈஸி.
ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி, 10வது கொஸ்டின். ஸ்பீடா ஃபயர் ஆன்சர் பண்ணுங்க. ஹரிகிருஷ்ணா, வெங்கடேஷ், தச்சாயனி, ஏ சம், மதுமிதா எல்லாருமே சூப்பர். ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு கேள்வி, 10வது கொஸ்டின். ஸ்பீடா ஃபயர் ஆன்சர் பண்ணுங்க. PQR belongs to the same family. P's mother's sister's son's brother's father is the son-in-law of R. நல்லா கவனிங்க. P உடைய மதருடைய சிஸ்டருடைய சன்னுடைய பிரதருடைய ஃபாதர் என்னவா இருக்காங்க? சன் இன் லா ஆஃப் ஆரா இருக்காங்க. சரியா? ஆருடைய son in law. Okay, Q is the son of the father of granddaughter of P's mother's. Okay, நல்லா கவனிங்க. P உடைய மதருடைய ஃபாதர் ஒருத்தவங்க இருக்காங்களா? P உடைய மதருடைய ஃபாதர் இருக்காங்க. அந்த father, okay, Q is the son of, ஒரு நிமிஷம். ஓகே, P உடைய கிராண்ட் ஃபாதரை பத்தி இங்க பேச வராங்க. Q is the son of the father of granddaughter of P's. Okay, Q சன்னா இருக்காங்க. யாருக்கு? P உடைய மதருடைய கிராண்ட் ஃபாதருடைய கிராண்ட் டாட்டர் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அந்த கிராண்ட் டாட்டருடைய சன்னுடைய ஃபாதருக்கு. ஓகே, ஃபாதருடைய சன்னுக்கு. ஓகே, ஃபாதருடைய சன்னுக்கு. அப்ப இங்க என்ன சொல்றாங்க? ஸோ 10th ஒனுக்கு ஆன்சர் என்னப்பா? சார் மிக்ஸ்டு டாபிக் கொண்டு வாங்க. என்னப்பா, நான் மிக்ஸ்டு டாபிக் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்துக்கிறேன். சரியா? அதுக்கடுத்து தனித்தனி டாபிக் வந்து நீங்க கேட்டீங்க. ஸோ அதனால தான் இப்ப தனித்தனி டாபிக்கா கொண்டு வந்துட்டு இருக்கோம். Okay, okay, Q is the son of father of granddaughter of P's mother's father. P உடைய மதருடைய ஃபாதர். ஓகே, ஸோ இவங்களுடைய கிராண்ட் டாட்டர் தான் யாரு? இங்க இருக்கவங்க. ஓகே, ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே என்ன வரும்? ஸோ பி என்ன பண்ணலாம்? அந்த கிராண்ட் டாட்டரா அசியூம் பண்ணிக்கலாம். ஓகே, கிராண்ட் சன்னா எடுத்துக்கலாமா? ஒரு நிமிஷம்.
ஆமா, கண்டிப்பா நல்லா கவனிச்சுக்கோங்க. Q is the son of the father of granddaughter of P's mother's father. Okay, P உடைய மதருடைய ஃபாதருடைய கிராண்ட் டாட்டர் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுடைய, சரி, அவங்களுடைய கிராண்ட் டாட்டர் என்ன எடுத்துக்கலாம்? பி எடுத்துக்கலாம். ஓகே, பி உடைய மதருடைய ஃபாதர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து கிராண்ட் டாட்டரா இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு Q is the son of the father of granddaughter. அந்த கிராண்ட் டாட்டருடைய ஃபாதருடைய சன் இருக்காங்கல்ல, அவங்க என்னவா இருக்காங்க? கியூவா இருக்காங்க. நல்லா கவனிச்சீங்க. கிராண்ட் ஃபாதருடைய, ஒரே நிமிஷம். அப்போ கியூ எங்க வருவாங்க? கண்டிப்பா அந்த இடத்துல பிளேஸ் ஆவாங்க. கரெக்டா? அப்போ கியூ ஆருக்கு என்ன வேணும்? கிராண்ட் சன் தான் வேணும். So option C is the right answer. இந்த ஆன்சர் எல்லாருக்கும் வந்திருக்கா? சைனீஸ். சரி, நாலுல இருந்து மிக்ஸ்டு கொஸ்டின் கொஞ்ச நாளைக்கு எல்லா டாபிக்கும் முடிச்சுக்கோம். முடிச்சுட்டு என்ன பண்ணலாம்? மிக்ஸ்டு கொஸ்டின் கொண்டு வரலாம். சரியா? ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி வீடியோ கமெண்ட்ல பார்த்தாலும் தெரியும். சரியா? ஓகே, ஸோ உங்களுக்கான 11வது கேள்வி. ஆக்சுவலா இந்த 11th செம் எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தம் 4 பேர் இருக்காங்க. 2 மேல 2 female. Okay, the family contains 2 married couple. அப்போ 4 பேருக்குமே கல்யாணம் ஆயிருக்கும். C and A are related to same each other by blood. அப்பனா அவங்க 2 பேரும் கூட பிறந்திருக்காங்க. சரியா? சியும் ஏயும். Okay, A is related to B in the same way D is related to C. Okay, டிக்கும் சிக்கும் என்ன ரிலேஷன் வேணுமோ அதுதான் ஏக்கும் பிக்கும் வேணும் அப்படின்ட்டாங்க. C is the father of யாருக்கு? ஒரே ஒரு நிமிஷம். C is the father of A. ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. மொத்தமே 4 பேர் தான் இருக்காங்க. சி என்னவா இருக்காங்க? ஃபாதர் ஆஃப் ஏவா. ஸோ அப்படி பார்த்தா எப்படி எழுதலாம் அதை? ஒரே நிமிஷம். CS father of ஏ போட்டாச்சு. ஓகே, 2 மேரிட் கப்பிள்ஸ், 2 மேரிட் கப்பிள்ஸ்னா 4 பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும். A is related to B. ஏக்கும் பிக்கும் என்ன ரிலேஷனோ அதே தான் டிக்கும் சிக்கும். ஓகே, ஏக்கும் பிக்கும் என்ன ரிலேஷனோ அதுதான் டிக்கும் சிக்கும். ஓகே, ஸோ நல்லா கவனிங்க. ஏ பிக்கு என்ன வேணும்? கண்டிப்பா வந்து ஒரு சன்னாவோ இல்லாட்டி டாட்டராவோ இருக்கணும். ஓகே, அதே மாதிரி சிக்கு டி என்ன வேணும்? கண்டிப்பா சன்னாவோ இல்லாட்டி டாட்டராவோ இருக்கணும். ரைட்? அடுத்து என்ன சொல்றாங்க? 2 male and 2 female. கண்டிப்பா சி மேல்னா பி என்னவா இருக்கும்? ஃபீமேலா இருக்கும். ரைட்டா? கிளியர்? ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பா சிக்கு ஏ என்னவா இருக்கும்? சன்னா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி டி சிக்கு என்னவா இருக்கணும்? கண்டிப்பா சன்னா தான் இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே சேம் ஜெண்டரானே இருக்க முடியும். சிக்கு ஏ என்னவா இருக்காங்க? C is related to A.
Sorry, A is related to B என்னது? சன். ஏ வந்து பிக்கு சன்னா இருக்காங்க. அதே மாதிரி சிக்கு டி என்னவா இருக்காங்க? சன்னா தான் இருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து option C is the right answer. இந்த ஆன்சர் எல்லாருக்கும் வருதா? அவ்வளவுதான். சூப்பர். நெக்ஸ்ட் டாபிக் அனாலஜி பார்க்கலாம் சார். ஸோ கண்டிப்பா அனாலஜி எடுத்து தரேன். ஓகே, ஸோ அடுத்த டாபிக் மண்டே வந்து அனாலஜி எடுத்துருவோம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் டுமாரோ எப்படி ஜாயின் பண்றது? ஸோ நாளைக்கு ஆன்லைன் கிளாஸ்லப்பா யூடியூப்ல கிளாஸ் இருக்கும். சரியா? யூடியூப் எல்லாரும் வந்துருங்க. டெய்லி சாயங்காலம் எத்தனை மணிக்கு? 7:30க்கு நம்மளுடைய VERANDA Race bank SSC and railway channel. Okay, so உங்களுக்கான 12th question and 13th question. So ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஓகே ஓகே, ஸோ கிளாஸ் முடிச்சுக்கலாமா? அவ்வளவுதான். ஸோ கண்டிப்பா இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் வச்சுட்டு கமெண்ட் இந்த லைவ் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட VERANDA Race banking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணீங்க. அப்ப நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்மளுடைய இந்த லைவ் பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கிளாஸ் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி மற்றும் வணக்கம்.